ஐயா சிவாய நம ஐயா, காலை வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கு. ஒரு கேள்வி ஒன்று ஐயா உங்ககிட்ட. ஒரு குடும்பத்திலே நல்லா போய்கிட்டு இருக்குது, திடீர்னு ஒரு மனசு மனசு சரியில்லை அப்படின்னும் போது மனசு என்ன தெரியுமா நினைக்குது பல பேருக்கு, யாருக்கோ நமக்கு ஏதோ செஞ்சிட்டாங்களோ, நாம்
வேதனை, யா யா
நம்ம போய் ஏதாச்சும் பார்த்துன்னு வருவோமோ, ஆ அப்புறம் போய் ஏதாவது குறி கேட்கலாமோ, ஜாதகம் பார்க்கலாமோ, இதில் தீருமோ அதில் தீருமோ.
செய்வினை செய்வினை பில்லி சூனியம், ம் ஜாதகம் பார்க்கலாம், யா
வலி வந்தவங்களுக்கு தான் அந்த வலியை பற்றி தெரியும், சரியா?
ஆ
அப்போ அந்த தேடுதல் வந்து எதுலையா கொண்டு போய் செலுத்தணும், எதையாவது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும், ஏதாவது ஒரு கழிவினை மாதிரி செய்யணும், அப்படி தான் அவங்களுக்கு புத்தி போகுதே தவிர.
களி பரிகாரம் பண்ணணும்,
ஆ அப்போ வந்து நம்ம நம்ம வந்து செஞ்சது சரியா தவறா, அப்போ அதை நடந்ததில் சரி தவறுன்னு யாரும் கண்டுபிடிக்கிறது இல்லை.
தவறா யா
ஆ புத்தி இப்படி போகுது அவங்களுக்கு.
அங்கே வந்து மதிய கடன் கொடுத்துருந்தாங்க, தன் புத்தியை கடன் கொடுத்து விடுகிறார்.
ஆ ஆ அப்போ அப்போ வந்து விதியா மதியா, அப்போ வந்து என்ன சொல்கிறது ஐயா இதுக்கெல்லாம்?
ஆ நல்ல கேள்விமா, அற்புதமானது.
ஆ ஆ ஆ ம்
இன்றைக்கு மனித உள்ளங்கள் மனதில் புரிந்து கொண்டு உண்மையான ஆன்மீக பக்திக்கு வர்றதுக்கு இது ஒரு நல்ல வழி.
ம் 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 நம்ம சேனலில் தெளிவை பற்றி போடணும்.
இதுலேயும் அவன் மாறலைன்னா, இதுலேயும் தெளிவு பெறலைன்னா அவங்க ஒரு நாள் தெளிவு பெறணும்.
ம் அதுதான். ஆ
இந்த உலகத்தை வந்து ஊனக்கண்ணால் பார்க்குறோம், ஞானக்கண்ணால் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதி.
ம் சிவா.
இந்த உலகையாளும் உள்ளத்தையாளும் தெய்வம் அருட்பெருஞ்சோதி.
ஆ ம் ம்
விண்ணில் இறைவன் மெய்ஞான ஜோதியாக பிறப்பதே உண்மை, மண்ணில் சிலையாக இருப்பதெல்லாம் இறைவனின் அடையாள படைப்பின் அவதார சின்ன பொம்மை.
ம்
சின்னமாக நாம் வணங்கி கொண்டு இருக்கிறோம் கடவுளே. இதிலே நம் மனிதனுடைய வாழ்க்கை திடீர்னு பணக்காரன் ஆவதும் திடீர்னு ஏழை ஆவதும், ஏன் வீட்டில் இருக்க வீதிக்கு வாரான், இப்படி மனித வாழ்க்கையிலே பல குளறுபடிகள், வேதனைகள், வெறுப்புகள் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால் இதை நாம் உண்மையான அந்த ஆன்மீகத்தை எவனும் வெளிப்படுத்தவில்லை, சூனியத்தை தான் வைத்துக் கொண்டு இருக்கிறான்.
ம் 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 உண்மைதான்.
இறைவனுடைய கணக்குப்படி என்ன இருக்கு?
ம்
ஜாதகம் சொல்றான், பூர்வ ஜென்ம புண்ணியம். பூர்வ ஜென்ம என்னையா பூர்வ ஜென்ம புண்ணியம்?
ம்
அதுதான் இறைவன் சொல்லுகிறான்.
ம்
உன் முன்னோர் செய்த, யாரு முன்னோர்?
ம்
பூர்வ ஜென்மம் சொல்றோமே, உன் முன்னோர், உன் தாத்தா பாட்டி அதுக்கு முன்னால செய்ததெல்லாம் அவர்கள் செய்த நன்மை தீமை, கருமம் பாவம் சொல்லுதுங்க இல்லையா, அதுபோல நன்மை தீமைகள், கருமம் அதர்மம், கருமம் பாவத்தின்படி கணக்கிடப்பட்டு இந்த மண்ணிலே பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும் கருவிலே விதைக்கப்பட்ட விதை விதை விதை.
ம் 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 ம்
இதை அறியவில்லை இந்த மனிதன்.
ம்
விதை மதி உனக்கு தலை விதி.
ம்.
உன் அறிவுதாயா உன்னை கொண்டு போகுது. அங்கே இந்த மனம் இயங்குகிறது. உனக்கு அறிவு கொடுக்கப்பட்டது. உன் முன்னோர் செய்த நன்மை தீமைப்படி கருவிலே விதைக்கப்பட்ட விதை,
ம்.
விதையின்படி
ம்.
மதி உனக்கு அறிவு கிடைக்கிறது.
ம்.
நல்ல அறிவு, அதுதான் மதி.
ம்.
அறிவை இறைவன் கொடுக்கிறார்.
ம்.
மதி உனக்கு தலை விதி. உன் முன்னோர் செய்த நன்மை தீமைப்படி கருவிலே விதைக்கப்பட்ட விதைதான் இந்த விதி.
ம்.
அந்த விதிதான் உன்னை வழி நடத்தும். இந்த மனம் வழி நடத்தும்.
ம்.
முன்னோர்கள் நன்மை செய்திருந்தால் நல்ல வழி கிடைக்கும்.
ம்.
நம் பிறப்பால் நமக்கு வந்து எல்லாம் ஆனந்தமா சந்தோஷமா. நீ ஏழையா இருந்தாலும் சரி, நீ எந்த நிலையில் தாழ்மையா உள்ள நிலையில் இருந்தாலும் நீ உயர்ந்த நிலைக்கு வா.
ம்.
உன் தலைவிதி உன்னை உயர்த்தும்.
ம்.
எந்த சதி செய்யும் உன்னை வீழ்த்திவிட முடியாது, எவனாலும் வீழ்த்த முடியாது. அதே நேரத்தில் நீ பெரிய பணக்காரனா இருக்க, கோடீஸ்வரனா இருக்கன்னா, உன் முன்னோர்கள் தீமை செய்து விட்டு போனால் கோடிகள் பல வந்தாலும் கொண்ட கொள்கையும் மனித தர்மமும் மனசாட்சியும் இருந்தால் கோடிகள் நிலைக்கும்.
ம்.
நிலைத்து உனக்கு கடைசி வரை உனக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கும். நீ சந்தோஷமாக சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டு சாவாய் கடைசி வரை. உனக்கு பணப்பிரச்சனையோ பொருள் பிரச்சனையோ மனிதனாலோ எந்த தீங்கும் இருக்காது. அந்த தர்மம் என்னும் விதி உன்னை வாழ வைக்கும். நீ வாழ்ந்தே தீரணும். ஏன் உன் தலை விதி அப்படி. இதே நேரத்தில் உன் முன்னோர்கள் பிறரை ஏமாற்றி அதர்மத்திலும் பாவத்திலும் கருமத்திலும் பாவத்தை சேர்த்து வைத்து விட்டு போனால் கோடிகள் பல வந்தாலும் கொண்ட கொள்கை இருக்கணும், மனித தர்மம் இருக்கணும், மனசாட்சி இருக்கணும். அந்த மனசாட்சி தான் கடவுள். நெஞ்சுக்குள் நீதி, அந்த நீதி தான் கடவுள். அந்த நீதி இருக்கா அன்னைக்கு நெஞ்சுக்குள்ள? உண்மை இருக்கா? உண்மையை பேசணும். பொய்யை பேசி பொய்யை பேசி சம்பாத்தியம் பண்ணி வைத்து விட்டு போனால் நீ எவத்தனை கோடி சேர்த்து வைத்தாலும் சரிதான், கோடிகள் பல வந்தாலும் கேடியாக இருந்து நீ சேர்த்து வைத்து விட்டு போனால் ஓடிவிடும் கோடிகள். இப்படி பணம் போயிட்டு பொருள் போயிட்டு பொண்டாட்டி போயிட்டா இருந்த சொத்தும் போயிட்டா உன் தலை விதி வீழ்த்தி விட்டது. இறைவன் விதித்த தலை விதியை யாரால் மாற்ற முடியும்? எமனாலும் மாற்ற முடியாது. இந்த உலகத்தை படைத்து ரட்சித்து காக்கும் சிவனாலும் மாற்ற முடியாது. மனிதன் எவனால் மாற்ற முடியும்? இன்னைக்கு மக்களை ஏமாற்றி கொண்டு மாற்றிக் கொண்டிருக்கிறான். இறைவனை நம்பவில்லை, சதிகாரனை நம்புகிறான். அதுபோல அந்த விதி, விதியை மாற்ற யாராலும் முடியாது. இது இறையாண்மையின் நீதி.
இறைவன் விதித்த நீதி. அவனவன் பிறப்பு கேட்க அவனவர்கள் செய்யும் நன்மை தீமையே அவர்களுக்கு பிரதிபலன். விதைக்கும் தர்மம் வீண் போகாது, விதைக்க விதைக்க குறையாது. அந்த தர்மத்தை விதைக்காமல் நிறைவு பெறாது. நிறைவு பெற்றுவிட்டால் அந்த தர்மம் உனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும், எடுக்க எடுக்க குறையாது. அவரவர்கள் கொடுக்கும் தர்மம், அந்த விதைக்கும் தர்மம் அவரவர்களுக்கே அவரவர்கள் பிறப்புக்கன்றி வேறு ஒருவருக்கு இல்லை. இந்த தர்மங்கிறத இறைவன் என்ன சொல்லுகிறார்? ஏழையாக இருப்போரே வாழ வைப்பதே மனித தர்மம். ஏழையா இருக்காங்களோ அவர்களை வாழ வைப்பது யாரா இருக்கட்டும், இந்த மண்ணில் பிறந்த மனிதர் யாராக இருக்கட்டும், அவர்களுக்கு கொடுத்து உதவி அவர்களை வாழ வைப்பதே மனித தர்மம். இன்னைக்கு கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்கான், ஆனா ஒத்த ரூபா தர்மம் கொடுக்க மனசு வருதானா? இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையிலே ஏழையாக இருப்போதே வாழ வைப்பதே மனித தர்மம். வீதிக்கு வந்தபின் போடுவது பிச்சை, பிச்சை, பிச்சை. இந்த திருவண்ணாமலை சாது சன்னியாசிகள் என்று நிறைய இருக்கிறார், ஆயிரத்துக்கு மேலே இருக்கிறார்கள். இவர்களுக்கு வரக்கூடிய லட்சக்கணக்கான அந்த கோடிக்கணக்கான மக்கள் அந்த பிச்சையாக தர்மத்தை கொடுக்கிறார்கள். முன்னோர்கள் செய்த அந்த கர்மம் பாவம் சாபத்தை இந்த தர்மம் போக்கிறது. கர்மம் பாவம் சாபத்துக்கு மருந்து தர்மம் ஒன்றுதான். ஆனால் இங்கே இருக்கிற சாதி சன்னியாசிகள் இன்னைக்கு பிச்சை கூட கிடையாது. பேப்பரில் போட்டிருக்கான், பிச்சைக்காரன் புறம் பெரிய பணக்காரன் ஆயிட்டானான், அதனால தான் தண்ணி அடிக்கானோலாம். என்னய்யா ஹேய், என்ன சன்னியாசி சாதுனா ஏன் அவங்களுக்கு கொடுக்க கூட அந்த பிச்சையை கூட ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா கொடுக்க கூட உனக்கு மனம் இல்லை என்றால் நீ என்று தர்மத்தை விதைத்து உன் பாவத்தை கர்மத்தை சாபத்தை போக்குவாய்? மனிதனாக பிறப்பது பெரிது அல்ல, மனித தர்மத்தோடு வாழ்வது பெரிது. இன்றைக்கு தர்மங்கிறதே இல்லை. கோடி கோடியா சேர்த்து வச்சுட்டு போன அன்னைக்கு ஒரு பாடல், அற்புதமான ஒரு வரி. தனம் உள்ளவர்கள் பணம் உள்ளவர்கள் பொன்னும் பொருளும் கோடி கோடியா கோடி கோடியா சேர்த்து வைத்திருப்பார்கள், அதில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் என் தர்மம். இன்னைக்கு கோடி கோடியா சேர்த்துட்டு அடுத்தவன் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான், கொன்னுக்கிட்டு இருக்கான். தர்மம் எங்க இருக்கு? கருமத்தில் இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு தர்மம். ஏன் கொடுக்க கூடாதா? நூறு கோடி ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி வச்சிருக்கான், ரெண்டு கோடி நூறு கோடிங்க. ஏன் நீ பத்து கோடி வச்சிருந்தானா அதிலே ஐந்து கோடி இந்த ஏழைகளுக்கு கொடுத்தா ஏன் உன் கோடி குறைஞ்சிருமா? உனக்கு பேலன்ஸ் அஞ்சு கோடி அங்கே இருந்துக்கிட்டே இருக்கு.
கோடி கோடியா கோடி கோடியா அன்றைக்கி சினிமா நடிகர்லேருந்து விளையாட்டு வீரர்கள்லேருந்து அள்ளி கொடுக்கான், கோடி கோடியா குமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான், டெபாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். தர்மம் இல்லை. அதுபோல் இன்றைக்கு கோட்டருக்கு பஞ்சமே கிடையாது. பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கி. ஆனால் வாட்டருக்கு இன்னைக்கு பஞ்சமாகி போச்சு, தண்ணி கிடைக்கல.
<laughs> தண்ணி கிடைக்கல.
கிரிவலப்பாதையில் மினரல் வாட்டர்னா அங்கே ஒன்றும் ப தண்ணியே வராது.
தண்ணியே வராது.
பௌர்ணமி சொல்லும், அதுவும் இப்போ கிடையாது.
அதுவும் கிடையாது.
என்ன அப்போ கோட்டர் கிடைக்கும், வாட்டர் கிடைக்காது.
என்ன சொல் ஆன்மீகத்த எப்படியோ கொண்டுகிட்டு போயிட்டு.
என்னய்யா எது கோட்டர் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் வாழலாம், வாட்டர் தண்ணி இல்லாமல் வாழ முடியாது.
ம். ம்.
தங்கம் இல்லாட்டாலும் வாழலாம், தானியம் இல்லாவிட்டால் வாழ முடியாது.
ம். ம்.
அதுபோல் பிறருக்கு கொடுத்து உதக வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் எத்தனை கம்பெனி கோடி பாவத்தை சுமக்கிறான்.
ஆமா.
எதை சுமக்கிறான்? பாவத்தை சுமக்கிறான்.
பாவக்க பாவத்த சுமக்கிறவன் கூட ஜோசியம் பார்த்தா சரியா போயிடும்.
அது இறைவனுடைய இறையாண்மை நீதியின் போதனை தான் ஆன்மீகம்.
அ, அ.
இறைவன் என்ன சொல்லுகிறாரு? ஒருவருக்கொரு கொடுத்து உதவுங்கன்னு தான் சொல்லுது.
ம்.
இல்லாதவருக்கு இன்னைக்கு கொடுக்க அந்த மனம் என்பது மனித உள்ளத்தில் இல்லை.
ம். ம். இல்லை. இல்லை. ம்.
தர்மம் என்பதை இந்த அதுவும் இந்த இறையாண்மை நிறைந்த இந்திய திருநாட்டில், இந்த புனித பூமியில், இறையாண்மை நிறைந்த இந்திய திருநாட்டில் மனித தர்மத்தோடு இந்த மனித இனம் வாழ்ந்தால் பிச்சைக்காரனும் பணக்காரன்.
ம். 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 ம்.
ஏன்னா எல்லாரும் தர்மம் கொடுப்பாங்க. இங்கே பூரா ஆசிரமத்தில் பூரா கோடி கோடியாக வாங்கிக்கிட்டு நல்ல சாப்பாடு கூட போட மாட்டேக்கான்.
உண்மதான். ஆ. <laughs>
சாமியார்களுக்கு துட்டு கொடுத்துறாதீங்க. இந்த பூமியிலே கோயிலுக்கு வரும் பக்தர்கள், அங்கே இருக்கும் அடியார்களுக்கு அவங்களால என்ற சின்ன தர்மம், ரொம்ப அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளி கொடுத்தாலே போதும்.
ஆ. ம், ம். குடுக்க வேணாம். ம், ம்.
நீங்கள் தர்மம் அடியார்களுக்கு கொடுத்தால்தான் அங்கே சிவனே உங்களை ஆசீர்வதிப்பார்.
ம்.
உங்கள் தர்மம் அங்கே கணக்கில் சேரும்.
காட்சி குடுப்பார். ம்.
இன்னைக்கு கேட்கக்கூடிய அளவு அவன் துட்டு கிடைக்காம வேஷத்தை போட்டுக்கிட்டு எப்படியா அந்த என் செலவு இல்லையா?
ம். ஆமா.
பிணமாகும் வரை மனிதனுக்கு பணம் வேண்டும். என் சாது சன்னியாசிகள் செலவு இல்லையா?
ம்.
ஒரு எண்ணெய் வாங்குவான், சோப்பு வாங்குவான், இன்னும் நிறைய செலவுகள் அவங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
செலவு இல்லாத மாதிரி உங்களுக்கு என்னையா செலவு? சாப்பாடு போகிறோம், காசும் வேணும்யா.
ம்.
அடியார்கள் தான் அவங்களுக்கும் பணம் தேவை இருக்குது.
ம்.
இவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது. இவங்க யாரும் கடவுளுக்கு தான் சோறு வேண்டாம், தண்ணி வேண்டாம், கோட்டரு வேண்டாம், மேட்ரு வேண்டாம், கஞ்சா வேண்டாம், இங்கே ஒன்றும் வேண்டாம்யா.
ம். ம்.
ஆனால் அந்த மனிதன் அனுபவிக்க பிறந்தவன்.
ம்.
இவன் வீதிக்கு வந்தாலும் அவனுக்கும் இந்த தர்மம் என்பதை கொடுத்து அரவணைக்க வேண்டும்.
ம்.
அதுபோல மனிதனை வழி நடத்துவது விதி, சதி அல்ல.
ம். ம்.
நான் தான் சொல்லிட்டேன ஒரே அடியா, எமனாலும் மாற்ற முடியாது, சிவனாலும் மாற்ற முடியாது.
விதி. அதான் விதி. மாத்த முடியாது. ஆ.
சிவசிவானுக்கு ஆஹா உன் தலைவிதி தான்.
ம்.
நீ இறைவனை வணங்குவது உன் மன நிம்மதிக்கு, வேற ஒரு மயிருக்கும் கிடையாதுயா.
ம், ம். ம், ம், ம்.
மன நிம்மதி கடவுளை வணங்குற, ஐயா சாமி, அப்பா சாமி, அம்மான்ட்டு வணங்கும் போது உனக்கு அதிலே நல்ல
ம். ம். ஆ, ஆ.
ம்.
இது பிறக்கும். உனக்கு ஆன்மீகம் வளரும், கருமத்தை குலைத்து தர்மம் வளரும்.
ம் ம். ம். வளரும்.
இறைவனே உன் தலைவிதி எழுதப்பட்டது எழுதுதான், அதை மாற்ற முடியாது.
ம் ம். ம் ம். ம்.
உன் மா மன நிம்மதி ஆலய வழிபாடு இருக்குதன்றி வேற ஒன்றுமில்லை.
ம் ம். ம் ம்.
அதுபோல உன் விதியை வெல்ல எந்த சதியாலும் முடியாது.
ம். வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ.
இறைவனை வணங்கு, மனிதன் காலில் விழாதே, விழாதே, விழாதே.
ஆ. ஆ.
மனிதன் காலில் மனிதன் விழுபவன் மடையன், மடையன், மடையன்.
சரிங்க.
ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதி.
மெய்ஞான சித்தர்குடில் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.